மனவலிக்கு ஒரே ஒரு சிறந்த மாற்று மருந்து உள்ளது, அது உடல் வலி மட்டுமே. ஒரு எழுத்தாளர் வாழ்வதற்காகவும் எழுதுவதற்காகவும் பணம் சம்பாதிக்க வேண்டும். ஆனால் அவர் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்திற்காக வாழவும் எழுதவும் கூடாது. காரணம் எப்பொழுதும் இருக்கிறது, ஆனால் எப்பொழுதும் நியாயமான வடிவில் இல்லை. இசை என்பது யதார்த்தத்தின் கண்ணாடி. மனிதர்கள் தங்கள் சொந்த வரலாற்றை உருவாக்குகிறார்கள், ஆனால் அவர்களின் விருப்பப்படி அதை உருவாக்கவில்லை. பல பயனுள்ள பொருட்களின் உற்பத்தி பல பயனற்ற மக்களை உருவாக்குகிறது. பெண்களின் சமூக நிலையை வைத்து சமூக முன்னேற்றத்தை அளவிட முடியும். பெண்களின் எழுச்சி இல்லாமல் பெரிய சமூக மாற்றங்கள் சாத்தியமில்லை என்று வரலாற்றை அறிந்த எவருக்கும் தெரியும். நான் புத்தகங்களை விழுங்குவதற்காக தண்டிக்கப்பட்ட ஒரு இயந்திரம். உங்களை மகிழ்விக்கும் நபர்களை உங்களைச் சுற்றி வைத்திருங்கள். உங்களை சிரிக்க வைக்கும் நபர்கள் உங்களுக்கு தேவைப்படும்போது உங்களுக்கு உதவி செய்பவர்கள். உங்கள் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்களை உங்கள் வாழ்க்கையில் வைத்திருப்பது மதிப்புக்குரியது. நாத்திகம் தொடங்குமிடத்தில் கம்யூனிசம். முதலாளித்துவத்தின் ஒற்றுமையை மட்டுமே அசைக்க முடியும். எனக்கு பணத்தை பிடிக்காது. நாங்கள் போராடுவதற்கு பணம்தான் காரணம். வரலாற்றின் போக்கை தீர்மானிப்பதில் பணம் மிகப்பெரும் பங்கு வகிக்கிறது. அனைத்து வரலாறுகளும் மனித இயல்பின் தொடர்ச்சியான மாற்றத்தைத் தவிர வேறு இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்தையும் ஆளும் வர்க்கத்தின் கருத்துக்களாகவே இருந்தன. மக்களின் மகிழ்ச்சிக்கு முதலில் தேவையானது மதத்தை ஒழிப்பதாகும். நீங்கள் ஒரு மனிதனுக்கு ஒரு மீனை பிடித்துக் கொடுத்தால் அதை நீங்கள் அவருக்கு விற்கலாம். நீங்கள் ஒரு மனிதனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தால் நீங்கள் ஒரு அற்புதமான வணிக வாய்ப்பை கொடுக்கிறீர்கள்.